அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் உங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 2066வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக மிக முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்கலாம். இந்த நாட்களிலே அநேக மக்கள் வியாதிப்பட்டிருக்கிறார்கள். சிறியோரிலிருந்து பெரியோர் வரைக்கும் வியாதிப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவன் சம்பூர்ணமான சுகத்தை கொடுப்பதற்காக காலை மன்னா நேயர்களாகி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் அற்புதங்களை அவர்களுக்கு செய்வாராக. இந்த 2066வது காலை மன்னா நிகழ்ச்சியில வார்த்தையில ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அந்த வார்த்தை என்ன என்று பார்க்கும்போது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதுதான் ஒரு தீர்க்கமான வார்த்தை. இதில் சொல்லப்பட்டிருக்கிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஒரு பகுதியை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். சங்கீதம் 91ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்குது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. இந்த காலை மன்னா செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஒருவேளை வாதையினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, எந்த பிரச்சனையும் கூடாரத்தை அணுகாது, எந்த வியாதியும் உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். எனவே நாம் தைரியம் கொண்டு ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி இருந்தீங்க அப்படின்னா எந்த வாதையும் எந்த பொல்லாப்பும் எந்த பிரச்சனையும் நம்முடைய வீட்டுக்குள்ள வர முடியாது. அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுக்கிறவர். ஆண்டவர் நம்முடைய பாடுகளையும் துக்கங்களையும் நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய வியாதிகளையும் அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். ஆகையினால நமக்கு எந்த வியாதியும் கிடையாது. வியாதி வருவதற்கு வேண்டிய பிரச்சனைகள் அநேகம் இருக்கிறது. ஆகையினால இந்த மழையின் காரணமாக, கால சீதோஷத்தின் காரணமாக அநேக ஜனங்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்கள் இப்பொழுது வியாதிப்பட்டு இருக்கிறார்கள். அப்ப ஆண்டவர்கிட்ட ஒன்று சொல்லணும், ஆண்டவரே வசனம் சொல்லுகிறது சொல்லி அந்த வசனத்தை விசுவாசத்திலே அறிக்கை பண்ணும்போது ஆண்டவர் எல்லா பொல்லாத வாதையிலிருந்து நமக்கு விடுவிப்பார். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னார்னா, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு நான் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த வசனத்தை நானும் நீங்களும் அறிக்கை செய்யும் போது, ஆகையால் பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த வசனங்களை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் தானாய் விலகி கொண்டே வரும். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுக்கத்தான் வந்தார். இயேசு என்னை குணப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பா குணமாக்குவார். ஆண்டவர்கிட்ட வந்து எத்தனையோ நண்பர்கள் வந்து மக்கள் வந்து சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அல்லேலூயா. அவங்களுக்கு இருக்கிற வியாதிகளை அவங்க பெற்றுக்கொண்டார்கள். வியாதியிலிருந்து சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆண்டவர் இன்றைக்கும் நமக்கு சுகம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். எனவே இந்த வசனத்தை, இந்த சங்கீதம் 91 10வது வசனத்தை நீங்கள் விசுவாச அறிக்கை பண்ணும்போது நம்ம சரீரத்திற்கு எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் வாதியாக இருந்தாலும் அது நம்மை விட்டு விலகிரும் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகையினால இதை குறித்து கவலைப்படாதீங்க, இதை குறித்து சோர்ந்து போறாதீங்க. ஒருவேளை வாதைகள் பல விதங்களிலே வரலாம், பல விதங்களிலே கோணங்களிலே வாதைகள் வரலாம். ஆனாலும் அந்த வாதைகள் நம்மை மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. நாம் கர்த்தருடைய பட்சத்தில் இருப்போம் என்று சொன்னால், நாம் கர்த்தரை சார்ந்து கொள்வோம் என்று சொன்னால், ஆண்டவருடைய வேதமே நமக்கு அருமருந்தாக இருக்கிறது. அவருடைய வசனமே நமக்கு அருமருந்தாக இருக்கிறது. சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார் என்று சொல்லி. ஆகினாலே ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது, அதை நம்பும் போது அந்த வார்த்தை நம்மை குணமாக்குகிறது, நம்மை தைரியப்படுத்துகிறது. ஆகையினால நீங்க ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தில் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய வியாதிகள், நம்முடைய வாதைகள் எல்லாம் நம்முடைய சமூக, நம்முடைய கூடாரத்தை விட்டு, நம்முடைய குடும்பத்தை விட்டு, நம்முடைய சரீரத்தை விட்டு எல்லாம் வெளியேறும் என்று பார்க்கிறோம். எனவே நாம் தைரியம் கொண்டு நம்ம மனுஷன் நம்ம விசுவாசத்தில் அறிக்கை பண்ணுவோம். ஏன்னா அவர் ரத்தம் நம்ம சகல விதத்திலையும் நம்மை சுகப்படுத்துகிறது. எனவே இந்த வசனத்தின்படி சொல்லப்பட்டிருக்கிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, அணுகவே அணுகாது. அல்லேலூயா. அப்படின்னு நீங்க நம்பணும், நீங்க விசுவாசிக்கணும். நீங்க நம்பி விசுவாசிக்கும் போது இது அணுகவே அணுகாது. அதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்னார். நம்ம இந்த காரியங்களை குறித்து விசுவாசிக்கணும். ஆண்டவரே, இப்ப நீங்க பலவீனப்பட்டு இருக்கலாம், நீங்க நோய்பட்டு இருக்கலாம், நீங்க வியாதிப்பட்டு இருக்கலாம், நீங்க படுத்த படுக்கையா இருக்கலாம். வசனத்தை நீங்க அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண வாதை உங்க கூடாரத்தை அணுகவே அணுகாது. சரியா? ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, வாதை எங்க கூடாரத்தை அணுகாதபடிக்கு நீர் கிருபையாய் காத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளும் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன்.